சரராசி அப்படின்னு சொன்னா எதிரி வந்து வெளியில இருப்பாங்க, வெளியிலிருந்து வருவார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்க ஒரு பிழைக்க போறீங்க, ஒரு பிழப்பு தேடி போறீங்க, ஒரு வெளிநாடு போறீங்க, வெளி மாநிலம் போறீங்க, எங்கேயோ ஒரு இடத்துக்கு ஊருக்கு வேலைக்கு போறீங்க, அங்க போய் வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
வேலை.
அங்கிருந்து வேற்று மொழி பேசக்கூடியவர்கள், வேற்று மாநிலத்தை சேர்ந்தவர்கள் அல்லது வேற்று மாவட்டங்களை சேர்ந்தவர்கள், உங்கள் இரத்த சம்பந்தம் இல்லாதவர்கள், அண்ணன் போல தம்பி போல தங்கை போல உறவாடி கெடுக்கக்கூடிய எதிரியாக இருப்பார்கள்.
ஓகே.
அப்ப ஃபர்ஸ்ட் உள்ள வரும்போது உங்கள்கிட்ட ஒரு எல்லைக்கோடு இல்லாம ஏதோ உங்க பிரச்சனையை அவர் பிரச்சனை மாதிரி தோல்ல சுமக்குறாங்க.
அப்பவே கவனமாயிடணும்.
உங்க அப்பாவை அவர் அப்பான்னு கூப்பிடுறாரு, அம்மாவை அம்மான்னு கூப்பிடுறாருனால வேற எப்படி கூப்பிடுறதெல்லாம் கேட்கக்கூடாது. ஏன்னு சொன்னா உங்களை உறவு முறைகளை சொல்லி உறவாடி கெடுப்பவர்கள் தான் மேசராசிக்கு மேசலக்கணத்திற்கு அதிகம் அப்படிம்பாங்க.
புரியுது.
உங்க சகோதரி தன் கூட பிறந்த சகோதரி மாதிரி நினைக்கல பாவிச்சு ஒரு பண்டிகை நாட்கள் வந்துட்டா அப்படியே ஆடை ஆபரணங்களா எடுத்துட்டு கொண்டுட்டு வர மாதிரி ட்ரெஸ் எடுத்து அம்மாவுக்கு 2 சேலை எடுத்தேன்.
பாவி.
எங்க அம்மாவுக்கு எடுக்கும்போது அதை விட காஸ்ட்லியா நம்ம அம்மாவுக்கு எடுக்க தோணுச்சு. ஏதோ பேக் டிராப்ல பின்னாடி பெரிய ஒரு லக்கேஜை வச்சிருக்கான்னு அர்த்தம்.
ஸ்வீட்டு.
மேசராசி மேச லக்னத்தினுடைய வெற்றியை தடுக்கத்தான் முடியும், காலத்தை தள்ளி போட முடியும். ஆனா உன்னால ஒரு பொழுதும் அந்த வெற்றியை நிறுத்தி வைக்க முடியாது.
புரியுது.